Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா யூபிட் காயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அதை பற்றி இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. என்னென்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டப்ப அது எப்படி ரன் ஆகுது, கம்பெனி எப்படி வருமானம் கொடுக்க முடியுது அப்படிங்கிற நிறைய கேள்வி இருந்தது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து ரெண்டாவது வீடியோ போட்டோம். கம்பெனி எப்படி ரன் பண்ணுறாங்க, கம்பெனி நம்மளுக்கு எப்படி ரெவன்யூ கொடுக்குறாங்க, அந்த மாதிரி எல்லாம் நம்ம ரெண்டாவது வீடியோ போட்டோம். ரெண்டாவது வீடியோ போட்டோம்னா ரெண்டாவது வீடியோவில் வந்து நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஃபஸ்ட்டு இது என்னன்னே சொல்லாமல் நீங்கள் ரெவன்யூ பற்றி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலி அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன், நான் வந்து இதை பற்றி இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்க்காம ரெண்டாவது வீடியோ தான் ஃபஸ்ட்டு நம்ம போட்ட வீடியோன்னு நினச்சிருக்கீங்க. வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது என்ன ஜாபுன்னே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ரெவன்யூ பற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. பட் ஆனால் வந்து நிறைய பேர் அதை முழுசாக பார்க்கல. முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா நான் அதுலேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கோம், ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு இதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது பார்க்கல. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், அதை கீழே கம் இதில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ போட்டதுக்கப்புறம் என்ன யார் யாருக்கு என்னென்ன சந்தேகம் வந்ததோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கம்பெனி ரெண்டு வருஷம் ரன் ஆகுது, இதுக்கு மேலேயும் ரன் ஆகுமான்னு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி கம்பெனி நம்மளுக்கு வந்து ரெவன்யூ லாஸ் ஆகாமல் கொடுக்குறாங்க, அந்த கம்பெனி லைஃப் டைம் போகிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத பற்றி வீடியோ நான் போட்டதுக்கான ரீசனே அதுதான். அதை பார்த்துட்டும் நீங்கள் அந்த இது சந்தேகம் இருக்குன்னா அவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ், என்னோட அட்வைஸ் என்னன்னா, முதல்ல மினிமம் லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிட்டு கொஞ்ச நாள் நீங்கள் வந்து அதில் ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இருபதாயிரங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். நான் சின்ன அமௌண்ட்டுன்னு நான் சொல்லவே இல்லை. பட் நான் ஏன் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரு பயம் பதட்டம் இருக்கும் இல்லையா? எனக்கும் இருந்தது. ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணும்போது எனக்கும் இருந்தது. அதனால தான் வந்து அதை பற்றி ஒரு ஏழு எட்டு மாதம் நான் வாயே திறக்கல. ஓரளவுக்கு நான் போட்ட காசு எனக்கு எடுத்ததுக்கப்புறம் தான் இதை பற்றி பேசுறதுக்கு ஒரு தைரியம் எனக்கு வந்தது. அதனால நான் உங்களுக்கு இந்த சஜஷன் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னது என்னன்னா, இது கேட்டிருந்தீங்க, பேமெண்ட்டு வித்ட்ராவல் ப்ரூஃப் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவுக்கு கீழே வித்ட்ராவல் ப்ரூஃபோ ப்ரூஃபோடதும் நான் வந்து போடுறேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. இது வந்து ஆப்பாக என்ன விதமான ஒர்க்கு, நீங்கள் இதில் ஒர்க்கே கிடையாது, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் வேலை. அதுக்கப்புறம் டெய்லியும் நம்ம வந்து சேஃப் பால்னு ஒரு ஆப் யூஸ் பண்ண போகிறோம். அந்த ஆப்பில் நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணோம்னா டெய்லி டெய்லி நம்மளுக்கு வந்து ஒரு டாலர் கிடைக்கும். அந்த ஒரு டாலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டாலர் நம்மளுக்கு வருது அப்படின்னா நம்ம டெய் இருபது டாலர் வந்ததுக்கப்புறம் வித்ட்ராவல் எடுத்துக்கலாம். அரௌண்டாக இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மாதம் ரெண்டாயிரம் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் போட்ட காசு இருபதாயிரம் கட்டினா பத்து மாசத்துல நீங்கள் போட்ட காசு எடுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு இடையிலேயே வந்து ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாசத்துல வந்துடும். ஆக்சுவலி நிறைய பேர் கேட்டது என்னன்னா, முதல்ல வந்து பத்து மாசங்கிறீங்க, ரெண்டாவது வந்து ஆறு மாசங்கிறீங்கன்னு. நீங்கள் வந்து அதை சரியாக கவனிக்கல. இருபதாயிரம் கட்டினா ரெண்டாயிரம் தான் கிடைக்கும், பத்து மாதம் ஆகும் நீங்கள் எடுக்கிறதுக்கு. இதுவே அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் போட்ட காசை ஆறு ஏழு மாசத்துல எடுக்கிற மாதிரி வரும். ஏன்னா ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அஞ்சு டாலர் வரும். குயிக்காக நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி நீங்கள் பிரித்து போடணுங்கிற கைட்னஸ் முதற்கொண்டு நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் போட்ட காசு குயிக்காக எடுக்கிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷனை நாங்கள் சொல்லித் தருவோம். எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஆனால் ஜாயின் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம அந்த கைட்னஸ் வந்து கொடுத்துருவோம். வித்ட்ராவல் ப்ரூஃபோடது டீட்டெயில்ஸ் வந்து கீழே நான் வந்து வே போட்டு வீடியோ போட்டு அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா அது இந்த சேனலில் போட்ட வீடியோ இல்லை, வேறு சேனலில் நான் வீடியோ போடுறேன். அதோட லிங்க் வந்து நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வித்ட்ராவல் ப்ரூஃப் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. இது போக வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க, வாரண்டி கேரண்டியெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்களா? நம்ம வாரண்டி கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ் ஆகும்போது எங்ககிட்ட வாரண்டி கேரண்டி கேட்குறீங்க. அதே வந்து நீங்கள் அதை விட ப்ராஃபிட் எடுக்கும்போது அதில் நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ கொடுக்க போகிறது இல்லை, சரிங்களா? இன்வெஸ்டராக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராஃபிட்டு நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது இல்லையா? நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு. ஒருவேளை அப்படி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் செவன் நம்மளுக்கு வந்து கொடுக்குற மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அந்த அது மாதிரி அக்ரிமெண்ட் எல்லாம் நம்ம போட்டு வந்து பண்ணலாம். அது மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக கொடுக்க முடியாது. இப்போ நாங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து எங்களோட அப்ளைனர் கிட்ட எல்லாம் இந்த வாரண்டி கேரண்டி கேட்கல. ஃபஸ்ட்டு எங்களுக்கு பயமாக இருக்கும்போது மினிமம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் எங்கள் பயம் தெளிஞ்சு நாங்கள் இதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணோம். அதே சஜஷன் தான் உங்களுக்கும் கொடுக்குறோம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி எப்படி ரன் ஆகுதுங்கிறத டீட்டெயிலாக வீடியோ போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு யூபிட் காயினை பற்றி ரெவன்யூ எப்படி வருது, எந்தெந்த அமௌண்ட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் ஆகுது, இதை பற்றின டீட்டெயில் யாருமே எந்த வீடியோலையுமே இது வரைக்குமே சொன்னதில்லை. நான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டு நான் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது வீடியோவும் வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா தெளிவாக வந்து எனக்கு கீழே ஜாயின் பண்ணுறவங்க எல்லாமே தெரிஞ்சுட்டு வரணுங்கிறக்காக. நான் ஜாயின் பண்ணும்போதே எனக்கு இந்த விஷயங்கள் தெரியாது. அவங்க சொன்னாலுமே என்னால் புரிஞ்சுக்க முடியல. என்னென்னமோ பிட்காயினுங்கிறாங்க, கிரிப்டோங்கிறாங்க, டிடெக்ஷனுங்கிறாங்க, யூஎஸ்சிங்கிறாங்க, ஓன் நெட்ஒர்க்கு ஓன் பிளாக் செயினுங்கிறாங்கன்னு இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு புரியல. நான் உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒர்க் பண்ணும்போது தான் வித்ட்ராவல் போடுறது, ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது, இதெல்லாம் கற்றுக்கும் போது அங்கங்கே அந்தந்த வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அதுக்கான அர்த்தங்கள் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ அப்போ நான் வந்து எனக்கு கீழே வர்றவங்க இந்த மாதிரி பிளைண்டாக வரக்கூடாதுங்கிறக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து நான் வந்து வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ நான் வந்து Withdrawal proof நான் போடுற பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் இது பண்ணிக்கோங்க. நான் ஏன் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஏன் அப்புறம் இது வீடியோ வந்து போடுறீங்க, ஆனால் வந்து நான் உங்கள் நம்பிக்கை கொடுத்து உங்கள் வாரண்டி கு பொறுப்பாக நீங்கள் இது பண்ணி கொடுக்க மாட்டீங்கன்னு, அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுறது நான் வாரண்டி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. இப்போ நான் என்னென்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன் மீடியாவில், அதுவும் வந்து நான் ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏழு மாதம் கழிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேரதும் சேராதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான், எந்த விதமான கட்டாயமும் இல்லை. தனியாக யாரோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பி நீங்கள் சேருங்கன்னு நான் கட்டாயப்படுத்துறது இல்லை. நான் மல்டிபிள் ஜாப் பண்ணுறேன், பண்ணிகிட்டு இருக்கேன், ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் ஒவ்வொரு டீம்லேயும் எனக்கு ரெண்டாயிரம் பேர் ஆயிரம் பேர், ஒவ்வொரு ஒவ்வொரு ஆன்லைன் ஜாப்லேயெல்லாம் எனக்கு கீழே நாலாயிரம் டவுன்லைன்ஸ் இருக்காங்க. அதுக்குன்னு தனித்தனி வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன். ஆனால் எந்த குரூப்லேயும் நான் புதுசாக சேர்கிற ஜாப்பில் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த குரூப்பில் போய் லிங்க் அனுப்பி நீங்கள் இதில் சேருங்கணும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக யார்கிட்டையுமே நான் பர்சனலாக போய் பேசினதே கிடையாது. எங்கிட்ட டீம் இருந்தாலுமே அவங்களா வாலண்டியராக வந்து சேரும்போது அதில் ஐடி போட்டு கொடுத்து குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் நான் ஏதாவது ஒரு புது ஜாப் சேர்ந்துட்டேன்னா அந்தந்த குரூப்பில் ஷேர் பண்ணி நீங்கள் சேருங்க சேருங்க நல்லா சொன்னதே இல்லை இது வரைக்குமே. என் வீடியோவை பார்த்துட்டு எங்கிட்ட ஆல்ரெடி வேறு வேறு ஜாப்ல இருந்தாலும் புதுசாக சேர்றவங்க வீடியோ பார்த்துட்டு எங்கிட்ட வந்து இண்டிவிஜுவலாக அவங்களே வந்து வாலண்டியராக பேசினா மட்டும்தான் அதை பற்றின கைட்னஸ் கொடுப்பனே ஒழிய யாரையுமே போய் கட்டாயப்படுத்துறதோ நானே போய் வாலண்டியராக கூப்பிட்டு வரதோ கிடையாது. அவங்க அப்படியே வரவங்ககிட்டயும் உங்களோட சந்தேகத்தை ஒன்றுக்கு ரெண்டு பர்சன்ட் நூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏதாவது சந்தேகம் இருக்கா சந்தேகம் இருக்கான்னு நூற்றுக்கு தொண்ணூறு தடவை நான் வந்து கேட்டுட்டு தான் அவங்கள வந்து நான் ஜாயின் பண்ணுவேன். ஏன்னா என்கிட்ட ஜாயின் பண்ணுறவங்க நீங்கள் சொன்ன எனக்கு எதுவுமே தெரியாமல் நான் ஜாயின் பண்ணிட்டேங்கிறது சொல்லக்கூடாது, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக ஜாயின் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட வரவங்க தெளிவாக இருக்கணுங்கிறக்காக தான் ஃபஸ்ட்டே நான் வீடியோ போட்டு அவங்கள தெளிவுபடுத்துகிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. நிறைய பேர் கேட்ட ஒரே கேள்வி, இதில் என்ன என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதில் ஒர்க்கு கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் ஒர்க்கு. மினிமம் இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா மந்த்லி கிடைக்கும். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் வித்ட்ராவல் எடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு மினிமம் வித்ட்ராவல் இருபது டாலர் வரணும். உங்களுக்கு இருபதாயிரம் பே பண்ணிங்கன்னா இருபது நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வித்ட்ராவல் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டரை டாலர் வரும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளில் ஒம்பது நாளில் நீங்கள் வந்து வித்ட்ராவல் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் பிளானை பொறுத்து நீங்கள் வித்ட்ராவல் எடுக்கிறது டாலர் வர டாலரை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும். பெருசாக இதில் வேலை இல்லை. அதுக்கப்புறம் என்னென்ன பிளான் இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இருபதாயிரம் மினிமம் பிளானு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரங்கிறது நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். இருபதாயிரம் போட்டால் ஒரு டாலர்னா, முப்பதாயிரம் போட்டால் ஒன்றரை டாலரு, நாற்பதாயிரம் போட்டால் ரெண்டு டாலரு, ஐம்பதாயிரம் போட்டால் ரெண்டரை டாலர், இப்படி வந்து ஹையஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும்.
மேக்ஸிமம் ஒரு ஐடிக்கு ஒருத்தங்க வந்து பத்து லட்சம் போடலாம். இருபது லட்சம் நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா இவ்வளோ யாரும் போட போகிறதில்ல. ஒரு வேளை யாருக்காவது சந்தேகம் இருந்தால் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இருபது லட்சம் போடுறீங்கன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஐடியா, ரெண்டு மெயில் ஐடி தான் இதுக்கு தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. ஐடி போட ரெண்டு மெயில் ஐடி வச்சு ரெண்டு ஐடிக்கு பத்து பத்து லட்சமாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். இதில் பிளான் டீட்டெயில்ஸ் பெருசாக இல்லை, அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து ஓரலாக சொல்கிறேன். ஸோ இது போக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகத்தை கேட்டுட்டு பார்த்துங்க. மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வித்ட்ராவல் பண்ணது எப்படின்னு கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.